Hello friends, welcome to Zamzam Fazil Ahamed Textiles and Garments. இன்னைக்கு நம்ம ஜம்ஜமோட ஜாயிண்ட் சாரி ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாரி கலெக்ஷன்ஸை தாங்க வீடியோஸில் பார்க்க போகிறோம். மதுரையே களை கட்டுற சித்திர திருவிழா பார்த்தீங்கன்னா வந்தாச்சுங்க. ஸோ சித்திரை திருவிழா ஸ்பெஷலாக 600 ரூபாய் 700 ரூபாய் ரேஞ்சுள்ள சூப்பரான சம்மருக்கு வேறு லெவலில் கட்டுவால் காட்டன் சாரீஸ் நீங்கள் நம்ப முடியாத ப்ரைஸ் ஜஸ்ட்டு வெறும் 250 ரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுத்துருக்கோம். யாராலையுமே தர முடியாத ப்ரைஸுங்க. சாரீஸ் எல்லாமே த்ரெட் ஒர்க் வச்சு பார்டர் எல்லாமே ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் வச்சு 6.5 மீட்டர் வித் ப்ளவுஸோட சேலை பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. இந்த சித்திரை திருவிழா ஸ்பெஷலாக தாங்க இந்த ப்ரைஸில் போயிட்டுருக்கு. மிஸ் பண்ணிடாமல் உடனே மதுரை கோரிப்பாளையம் ஜிஹெச்சுக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்க நம்ம ஜம்ஜம்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே போய் தேனாலும் சரி 600 ரூபாய் 700 ரூபாய் ரேட்டு கம்மியாக நீங்கள் எங்கேயுமே வாங்கிக்க முடியாதுங்க. மதுரையில் நம்ம ஜம்ஜம்ல சித்திரை திருவிழா ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா 6.5 மீட்டர் வித் ப்ளவுஸோட ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் வச்சு பார்டர் ஃபுல்லாக ஜரி வச்சு செம்ம கிராண்டாக உள்ள ஒரு சூப்பரான கட்வால் காட்டன் சாரி ஜஸ்ட் வெறும் 250 ரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுத்துட்ருக்கோம். 250 ரூபாய்க்கெல்லாம் இந்த சாரி யாராச்சும் கொடுக்குறாங்க அப்படின்னா யாராலையுமே நம்ப முடியாதுங்க. நம்ம ஜம்ஜம்ல சித்திரை திருவிழா ஸ்பெஷலாக இந்த ப்ரைஸில் போயிட்டுருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக வேறு லெவலில் இருக்குங்க. சென்டர் பேஜில் ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்கு வச்சு பார்டரில் எல்லாமே ரொம்ப சூப்பராக ஜரி வச்சு ஃபுல் சேலை முழு சேலையே 6.5 மீட்டர் வித்து ப்ளவுஸோட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 250 ரூபாய்க்கு மட்டும் தாங்க கொடுத்துருக்கோம். இந்த ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா இதுவரை நம்ம ஜம்ஜம்லையும் சரி கொடுத்ததே கிடையாதுங்க. இந்த வருஷம் 2024 சித்திரை திருவிழாக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸில் போயிட்டுருக்கு. ஸோ சூப்பரான கட்வால் காட்டன் சாரீஸ் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுறது இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சொல்லுங்கள், இந்த மாதிரி ஜம்ஜம்ல சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த ப்ரைஸில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சித்திரை திருவிழா டைம்லலாம் நம்மளோட ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே புதுசு புதுசாக அப்டேட் ஆகி ஏதாச்சும் ஒரு கலெக்ஷன்ஸை கொடுத்துட்டே இருப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் சம்மருக்கும் சரி அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு சூப்பரான காட்டன் சாரீ 250 ரூபாய்க்கு யாரால கொடுக்க முடியுமாங்க? ஸோ நம்ம ஜம்ஜம்ல கிடச்சிட்டு இருக்குன்னா உடனே மிஸ் பண்ணிடாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா சாரியுமே கலர்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லாமே அப்படியே டபுள் கலர் கான்ட்ராஸ்டில் சென்டர் பேஜில் ஃபுல்லாமே ஜரி ஒர்க்கு த்ரெட் ஒர்க்னு சொல்லி வேறு லெவலில் சேலை பார்த்தீங்கன்னா மிரட்டி விட்ருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நான் அடித்து சொல்கிறேன், நீங்கள் யார்கிட்ட வேணால் போய் சொல்லுங்கள், இந்த சேலையை நான் 250 ரூபாய்க்கு தான் வாங்கினேன் அப்படின்னா யாருமே நம்பவே மாட்டாங்க. 600 ரூபாய் 700 ரூபாய் கம்மியாக அந்த சேலையை நீங்கள் எங்கே போனாலும் சரி வாங்கிக்க முடியாது. நம்ம ஜம்ஜம்ல தாங்க இந்த வருஷம் சித்திரை திருவிழாக்குனே ஸ்பெஷல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ கிடைக்கும் போது மிஸ் பண்ணிடாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நிறைய அவைலபிளாக இருக்குது. எனக்கு சின்னதாக ஃப்ளாரல் டிசைன் போட்ட மாதிரி வேணுமா அந்த மாதிரியும் இருக்குது. இல்லை பெருசாக நல்ல ஒரு புட்டா டிசைனில் வேணுமா அந்த மாதிரியும் இருக்குது. எல்லாமே கலர் கான்ட்ராஸ்ட்லேயே இருக்குது. டபுள் கலர் கான்ட்ராஸ்ட்டில் வித் ப்ளவுஸோட அந்த முந்தியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ஜரி வச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே அந்த முந்தி பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணை கவர்ற அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷனை மதுரையில இருந்து தான் நாங்கள் அங்கே வந்து தான் வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. எப்பா என் ஊர் ராம்நாடுப்பா, நான் சென்னையில் இருக்கேன்ப்பா, திருச்சியில் இருக்கேன்ப்பா, தென்காசியில் இருக்கேன்ப்பா, பொள்ளாச்சியில் இருக்கேன்ப்பா, நான் மதுரைக்கு வர்றதுக்கே எனக்கு ஒரு நாள் ஆகுமே அப்படிலாம் நினச்சிங்கன்னா கிடையவே கிடையாதுங்க.
நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, இந்தியாவுக்குள்ளே நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட ஆன்லைன் ஷாப்பிங் அவைலபிளாக இருக்குது. உங்கள் வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா டெலிவரி வந்துருங்க. ஜஸ்ட் வெறும் 250 ரூபாய்க்கு சூப்பரான கட்வால் காட்டன் சாரீஸ். வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, இதில் உங்களுக்கு எந்த சேலை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு டிஸ்பிளேல கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 250 ரூபாய்க்கு மட்டும் தாங்க கொடுத்துட்ருக்கோம். இந்த ப்ரைஸில் எல்லாம் யாராலையும் சரி தர முடியாதுங்க. உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா உடனே மிஸ் பண்ணிடாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். ஏன்னா இந்த ப்ரைஸ்லலாம் சாரீ கிடைக்கிறது பெரிய விஷயம். அதுவும் அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் நல்ல ஒரு சம்மருக்கு ஒரு சாஃப்ட் காட்டன் சூப்பரான காட்டன் சேலை 250 ரூபாய் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு கல்யாணம் வச்சுருக்கீங்க, யாருக்காச்சும் ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு எடுத்து கொடுக்குறீங்க, நிறைய பேருக்கெல்லாம் எடுத்து கொடுக்கணும்ப்பா சேலை அப்படின்னா இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பட்ஜெட்குள்ளே கிடைக்கிது. மதுரை கோரிப்பாளையம் ஜிஹெச்சுக்கு பக்கத்தில் தாங்க நம்மளோட Zamzam Fazil Ahamed textiles and garments locate ஆயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாக ஆன்லைன் ஷாப்பிங்குமே அவைலபிளாக இருக்குது. டெலிவரியுமே பண்ணி வச்சுட்டு இருக்கோம். ஸோ டிஸ்பிளேல கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி தாராளமாக மிஸ் பண்ணிடாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you so much. Bye.